அழகு.
செங்கல்பட்டு
ஏய் மாலு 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 துராங்கனிக்கா மாலு.
மாலு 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 அம்மா வாயில வாழ பழம் தோலு, அம்மா வாயில வாழ பழம் தோலு.
என்னப்பா எவ்வளவு உனக்கு திமிரு ஆணவம் கொழுப்பு இருக்கும். டே சனினே, டே அவதாரமே, டேய்
என்ன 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 அம்மா வாயில வாழ பழம் தோலு.
இந்த நொந்து போன பழத்தை யார் சாப்பிடுறது?
அம்மா மனசாட்சி இல்லாம பேசுறியம்மா.
யார் சாப்பிடுறது? யாரா சாப்பிடுறது?
பணவாரம் செய்யாரு பஸ் ஸ்டாண்ட்ல கட்டிக்கார
யாரு நீ? எவ்வளவு கொடுத்து வாங்க நீ டசன் கணக்குல?
பச்சை வேலை
பன்னெண்டு வாழைப்பழத்துல ஒரு வாழைப்பழம் குறையாளி நீ வாங்கணும்.
செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல கேளு, செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல
ஆ அவர்
இவ்வளவு பெரிய பச்சை வாழை வாங்கி
பச்சை வாழை வாங்கி
விளக்கமா சொல்றாரு.
ஊசி வாயில வச்சு ஒண்ணு அம்மா எப்படி சாப்பிட்டாங்க
எப்படிடா சாப்பிட்டாங்க?
எப்படி?
நல்லா பாருங்கடா.
ஐயா மூஞ்சி மகர கட்டி யார் சாப்பிடுறது சனினே? டேய் ஏண்டா ஒரு தகுதி தரா தரல, எந்த பழம் சாப்பிடணும் எந்த பழம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
அப்ப என்ன என்ன
சனினே இந்த நொந்து பண்ண வாழைப்பழத்துல நான் சாப்பிட மாட்டேன். இங்க வா, இந்த நொந்து பண்ண வாழைப்பழம் தோல் எங்களா இருக்கு தெரியுமா?
எங்க
குப்பை தொட்டில கிடைக்கும். ஏன் ஓரமா ரோட்டு ஓரமா இருக்கும். அந்த வாழைப்பழம் தோலை பொறுக்கிட்டு வந்து, டேய் பொறுக்கி உன்னதான் சொல்றேன், அந்த அந்த வாழைப்பழம் தோல்லாம் பொறுக்கிட்டு வந்து உன் பாட்டிக்கிற பதுங்கு பகஞ்ச வலி அந்த பக்கச்சு கேள்வி அவ வாயில கூட முந்துரு சாப்பிடுவா.
யார் போறீங்க? ஆமா
அவ எப்படி சாப்பிடுவா? பல்லு இல்லாதுவா.
வைக்கிட்டா
என்னத்த வைக்கிற? என்ன வச்சு நீ கீக்க போற? நீ ஒண்ணுமே கிடையாது.
அம்மா வணக்கத்தை வைக்கிட்டான்னு கேட்டேன்.
சனி அப்படி சொல்லு.
ஆமா நீ சொல்லாம நான் வச்சியாக்கா, நீ சொல்லாம நான் வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு வணக்கம் வேஸ்டா போடுது இல்ல.
வணங்குறமா. என்னது என்ன ஒரு வணக்கம்? நீ யார் எங்க கணக்குல கொடுத்து வேணும் வணக்கத்தை வைக்கிற நீ?
அதான் கேட்டு
வைக்கிறாரா இவரு? டேய் நான் ஏய் எட்டு வாதிப்பான் அப்படியே எட்டு கிட்ட வரக்கூடாது நீ, பொழந்துரும் ஜாக்கிரதை.
அந்த கீஞ்சி போச்சு போ.
என்ன என்ன கேட்கலன்ற? என்ன கேட்கல? என்னடா கேட்கல? எவ்வளவு கொழுப்பு உனக்கு? டேய் நான் யார்?
இந்நாட்டு மக்குராணி
ராணி. அது தெரியாது, மக்கு ராணி தான் தெரியுமா உனக்கு? போன துண்டு பையா ஒத்துறாம்பி எங்களுக்கு தெரியாத முன்னாடியே டீ கால போய் ரெண்டு படம் வாங்கி துணுக்குற இருட்டுல போய் அவுப்பு அவுப்புன்னு குரங்கு தின்று போய். ஏய் என்ன பின்னாடி? டேய் பயம் பக்தி இருக்க வேண்டும்.
சொல்லுமா.
யாருக்கிட்ட என்ன வார்த்தை பேசணும்? என்ன பாக்குறீங்க?
பணிவு
இங்க பாரு, அங்க பாக்குறேன், அங்க பாடுறேன், இங்க பாக்குறேன். ஒன்றரை கணு கண்மேட்டி இப்படி பாத்துக்கிறேன் பாரு, இப்படி.
நான் பாத்துக்கிறேன்.
உன்னை யாரு யார் பாக்குறது?
ஏய், அதெல்லாம் விட்டு தொலை. என்கிட்ட பயபக்தோடு இருக்கணும். அது மட்டும் விட நீ வந்திருக்க நேரத்தோட காலத்தோட ஓடி வருவோட அறிவழகு.
அன்பா வருவானே அறிவில
ஆமா அறிவு எங்க போயிட்டாடே அறிவு?
கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தஞ்சு போட்ட வாழ மாட்டையா, சிரிச்சிட்டு போறாளே புத்திர இல்ல, அழகுல நீ தாண்டி வண்ணம்மையில. ஏய் உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தஞ்சு போட்ட வாழ மாட்டையா, சிரிச்சிட்டு போறாளே புத்திர இல்ல, அழகுல நீ தாண்டி வண்ணம்மையில்ல. ஏய் உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம்.
நீங்களே உங்களை வாரிம வைக்க இங்க வாங்க.
எங்க வைக்கணும்?
முகத்தை வச்சுன்னு வரீங்க பாரு. டேய், அனைத்திலும் யாரும் சந்திப்பது வழக்கம். என்னுடைய கணவர் காலையில எழுந்தோரே அவர் திருமுகத்தை பார்க்காமல் மறு வேலை செய்யறதே கிடையாது.
ஆமாமா ஏமா, ஒரு முக்கியமான
அவரு பாதத்தை பணங்கணும். சீக்கிரம் வாங்க.
ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன சமாச்சாரம்?
ஐயா உன்னாண்ட போய் வர சொன்னாரு.
அவர் போய் வர சொல்ல, என்ன போய் அழைச்சிட்டு வர சொல்ல. வாங்க பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஐயோ அத்தான் அத்தான் அமருங்களா? அத்தான் அமருங்க. உங்களை பார்க்கணும், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும் ஓடோடி வந்திருக்கேன்.
அப்படியா?
அத்தான் மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளிட்டு நான் குளித்து மன்னவனை தேடி தேடி நான் வணங்குகிறேன்.
வேற வசனமே
மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளிட்டு நான் குளித்து மன்னவனை தேடி தேடி நான் வணங்குகிறேன்.
என்ன பண்ணி பார்த்து
தேரில் வரும்போது சுகம், தென்ன தரும் நாத சுகம், தெய்வத்திற்கு நன்றி சொல்லி நான் வணங்குகிறேன். மன்னவரின் பூஜைக்கென்று நான் படைத்தேனே, தலைவனை அடக்கிதே தவித்த பெண்மனம், இங்கு வாத்தும் பூமனம், இங்கு வாத்தி வேடிதான் தலைவனை அடக்கிதே தவித்த பெண்மனம்.
போல் உன்னுடைய பார்வை என்பேன் பட்டவுடன் பறந்த வானில் சிறகடித்ததென்ன? என்னருகே நீ இருந்து உன்னிரண்டு கண் மலர்ந்தால் வெள்ளி ஒளி போல உந்தன் நிழல் தெரிவதென்ன? வெண்ணிலவு உன்னை எண்ணி வெண்ணிலவு போல எங்கு தேவதென்ன? தலைவனை அடக்குதி தவித்த பெண்மனம் என்னை வாட்டும் பூமணம் இங்கு வாட்டு தேடினோ. தலைவனை அழைக்குதி தவிக்கும் பெண்மனம். தலைவனை தவிக்குதே தவிக்கும் பெண்மனம் என்னை வாட்டும் பூமணம் இங்கு வாட்டு தேடினோ. தலைவனை அழைக்குதே தவிக்கும் பெண்மனம் என்னை வாட்டும் பூமணம் இங்கு வாட்டு தேடினோ. ஐயோ டேய் பாவிங்க, உங்களை வாரி போய் போடா.
நான் எதுவும் பண்ணல.
டேய் ஏண்டா உனக்கு எங்கெல்லாம் என்னடா பாவத்தை பண்ண நானு?
என்ன பண்ண?
டேய் என்ன சூடு ஏறுது ஏறுதுன்னு பார்த்தா பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன? நான் சாமி கும்பிட்டுங்கிறேன்.
ஏ சனினா மூதேவி, இங்க
என்ன
எங்கடா சாமி கும்பிடுற?
வா.
என்ன?
நீ சாமி கும்பிடல, செங்கல சூளை போட்டு அதுக்கு நெருப்பு வைக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி வச்சுக்கிற பின்னாடி நீ
ஆ ஆமா, தப்பா நினைக்காதம்மா, தப்பா நினைக்காத.
என்னடா
சாமி இங்க இருக்குது, கோயிலும் இங்க இருக்குது.
எங்க
அந்த சாமி கோயிலுல போனதான் நல்லா இருக்கும்.
ம்
இல்ல கலகாலத்து போல துருவடிச்சு போடும்.
என்னது?
ஆமா, துருவடிச்சு போடும்.
டேய் அது துருவடிக்காது, நாங்க சுத்தப்படுத்துவோம்.
ஆ ஆ ஆ ஆ
சுத்தப்படுத்தி அந்த சாமியெல்லாம் கழுவிட்டு தினந்தோறும் விளக்கு பூஜை நாங்க போடுவோம்.
ஆ திரி நான் தான் போடுவேன்.
உன் திரியே வேண்டாம்.
அவர் திரி நந்து போய் என் திரி போடுறேன்.
ஏய் சரிண்ணே, என்னுடைய கணவர் போயிட்டு வாங்கிட்டு வருவாரு.
சுத்தமா நாங்க.
போடா.
அது என்ன சாமி தெரியுமா?
ஏய் என்ன சாமி வணங்கின?
அதுதான் சூத்து காட்டி எல்லம்மா.
அடப்பாவி, ஏய் ஊட்டு காட்டு இல்லை அம்மானு
அதான் சூத்து காட்டி எல்லம்மா. ஏமா நீ சூத்த காட்டு,
என்ன சூத்த காட்டு?
ஆகு திரும்ப
ஏமா நீ காட்டு சூத்த காட்டி எல்லம்மா.
அடப்ப தேசி அப்படி என்ன போங்க. ஏங்க அப்படியே அமைதியான நின்னுக்கிறீங்களே, என்ன துடு துடுப்புக்குதா?
அவர் கம்மன் தான் இருப்பாரு, நான் தான் பாத்துக்கணும்.
டேய் டேய் அந்த மாலை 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 ஏடி வெடிக்காதீங்க.
அவ பேசுறத கற்பம் அவன் பேசும் குரலை கேட்டால் வெங்கப்பட்டு வாத்தியார் வசனம் அதனால உத்து கேட்டுக்கிறான்னு.
கற்பூரமா?
அடுத்த அடுத்து
என்ன கூப்பிட்டாரு?
கற்பூரம் கொளுத்தி கலைச்சி போடுங்க.
மொத்தம் அவன் வசனம் தான். சரி சரி,
ஏய் இனிமே வேலையா கிடையாது, போங்க. போ போ கோ கோ.
எதுக்குதா? டேய் டேய் மொத்த போடா.
நீங்களா போக கூடாது, போங்க. டேய் இதுல ஐயான வெட்டி பண்றீங்க?
டேய் மொத்த போடா.
டேய் என்னடா ஆச்சு உங்களுக்கு?
டேய் உம்மள போடா. டேய் மொத்த போடா.
ஏய் அவராடா ஒரு மாமன்னர், அவர் என்ன நான் பார்த்து பேசிக்கிறான் பாரு.
டேய் மொத்த போடா.
சொல்லி சொல்லில வாணி போகல பஸ்ல ஏறி.
உம்மா துணி பையன் கொத்தட்டி போடா. போடான்றேன்.
டேய் அவனை நீ என்ன பண்ற?
ஏம்மா அவன் போய்தான் நீங்க நத்துங்க.
என்ன நடத்த சொல்ற?
நான் ஆட்டு என்ன
அடாசி எழுந்து போ, எழுந்து போடா. இதெல்லாம் பார்க்க கூடாது, ஓடி போடா பாவீங்களா, போங்க, பயந்துருங்க நீங்க.
ஏன் பார்க்க கூடாது? எதா
சின்ன பையன், உங்களுக்கு வாரி அடிக்கும், உனக்கு மந்திரம் போடணும், போ.
வாரி அடிக்குமா?
ஆமா
உம்மளை அது எப்படிதான் வாரி அடிக்கும் உட்காந்து பார்த்துட்டு போறோம்.
ஏய் எழுதுறா.
போடு.
போய் ஆகணுமா?
டேய் போடா. அத்தா ஐயோ.
எம்மா எம்மா,
டேய் உன்னையடா சொன்ன.
நான் போய் அத்தான்
யாரு என்னுடைய கணவன் தான் நினைச்சு உன்ன சொல்லலடா.
இவரைய கூப்பிட்டேன்.
ஆசையா கூப்பிடுறது என்ன வீட்டுக்காரர் தானே அவரு. போ போ. மூஞ்சி போய் எப்படி இருக்குது மூதேவி, எப்படி இருக்கிற டோமராட்டம்.
போயிட்டான், அவன் போயிட்டான். நீங்க நடத்துங்க, நான் பாக்குறேன். ஆகட்டும், பட்டுன்னு ஆகட்டும்.
சரி நீ கூட போ.
நான் கூட போயிடணுமா?
நீ என்னத பாத்துக்கிற? எங்குமே பார்க்க மாட்டேங்க தான் பாக்குற, அப்படிதான் பாக்குற. போடா, எங்கேயுமே பாக்காத, கண்ணு மூடி போய் பத்துக்க.
நான் கூட போகணுமா? போயிடணுமா?
போ போ, கண்ணு மூடிட்டு போய் பத்துக்கோ.
ஆ சரி, இந்த சந்துக்கு போறான்.
ஏய் இந்த சந்துக்க வழி இல்லை, முள்ள அடிச்சிட்டு இருக்கு, போக முடியாது.
என்ன என்ன ஏன் அந்த முள்ளை யார்தான் எடுக்கிறது? அந்த முள்ளை யார்தான் எடுக்கிறது?
என் கணவர் இருக்காரு, அதனால ஏண்டா வேற முள்ளா இருந்தா இருக்கலாம், இது காரை முள்ளு குத்தி போடும்.
காரை முள்ளு அது எப்படி குத்துதுன்னு தான் பாக்கணும்.
அவனுக்கு ஏன் தெரியுமா? முள்ளுன்னு தெரியல, கண் தெரியல. பாரு எப்படி இருக்கு. போடா போடா டேய், போடா டேய், வழி அது போடா போடா.
போ. ஏ போங்களேண்டா. வேற அத்தா நீங்க அவசரப்பட்டு பேசாதீங்க.
என்ன பரிணாம கொண்டே பாக்க.
உனக்கு அடிக்கடிக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ரெண்டு முறை வந்துச்சு, மூணாவது முறை யாரு வாரி போட்டுன்னு போறது ராஜா உன்னை. நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன்.